ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குது, நாட்டுக்கிழங்கு சாப்பிட்டவன் நகரின் சுவையை கண்டாலும் நாட்டை மறக்க மாட்டான்னு. அதே மாதிரி தான் நம்ம பழைய காலத்துல இருந்து வந்த இயற்கை உணவுகள் எவ்வளவு சுவையாக இருந்தாலும் அவங்க குணம் ஆரோக்கியம் மாத்திரம் ஒருபோதும் மாறல. இன்றைக்கி நம்ம பேச போகிறதும் அது மாதிரி ஒரு தலைப்பு தான். அதுதாங்க பழங்காலத்தில் அற்புதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பனங்கற்கண்டு பற்றி தான். அப்படிப்பட்ட பனங்கற்கண்டோட நன்மைகள், தீமைகள், பக்க விளைவுகள் என்னென்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்டைய தமிழர் காலத்தில் பனங்கற்கண்டு வீடுகளில் அடிப்படை உணவாக இருந்தது. பனைமரம் காலமெல்லாம் கொடுக்கும் காடான்னு சொல்லுவாங்க. பனை பாகு எடுத்துட்டு அதை கொதிக்க வச்சு சுத்தப்படுத்தி குளிர வச்சு கல் மாதிரி ஆக்குனது தான் பனங்கற்கண்டு. முன்பெல்லாம் மருத்துவ சர்க்கரைன்னு அழைத்தார்கள். சித்த வைத்தியர் பனங்கற்கண்டு கலந்த கஷாயம் கொடுத்தா காய்ச்சல், இருமல் குணமாக்கினர். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, அதனால் ரத்த சோகையை தடுக்கும். கால்சியம் எலும்பு வலிமை தர்றதுக்கு உதவிகரமாக இருக்குது. மெக்னீசியம் நரம்பு சோர்வை குறைக்கும். பொட்டாசியம் இதய ஆரோக்கியத்தை காக்கும். விட்டமின் பி குழு சக்தி உற்பத்திக்கு காரணமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குது. கோடை காலத்தில் பானகம் குடித்தா உடல் சூடு குறையும், அதனால் சிறுநீரக ஆரோக்கியம் மேம்படும். அந்த காலத்தில் பனை மரத்தில் ஏறி சாறு எடுத்தவங்கெல்லாம் அந்த சாத்தில் பனங்கற்கண்டு போட்டு குடித்து வேலை செஞ்சாங்க. அதனால் உடல் ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்திருக்கு. அதிக இரும்புச்சத்து இருப்பதால் ஹீமோகுளோபின் அளவு உயரும், இரத்த சோகையை தடுக்கும். கர்ப்பிணிகள், பெண்கள், குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. சித்த வைத்தியர்கள் பனங்கற்கண்டு சுக்கு தேன் சேர்த்து காலையில் குடிக்க சொல்லி அறிவுரை சொல்கிறாங்க. இந்த பனங்கற்கண்டில் GI குறைவாக இருக்குது. சர்க்கரையை விட மெதுவாக ரத்தத்தில் சர்க்கரை அளவை உயர்த்தும். ஆனால் ஒரு கைப்பிடி அளவு தான் போதுமானது. ஒரு வயதான சித்தர் தினமும் சிறிது பனங்கற்கண்டு மட்டும் சாப்பிட்டு 90 வயசு வரை ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காரு. அஜீரணம், மலச்சிக்கலை குறைக்கும், வயிற்று சூடை தணிக்கும். சித்த வைத்தியர் பனங்கற்கண்டு சீரகம் வெந்நீரை குடிக்க சொல்கிறாங்க. செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. மூளை ஆரோக்கியத்தை காக்குது. மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள் எடுத்தால் உடனடி சக்தி கிடைக்கும். அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டும். பனங்கற்கண்டு சுக்கு, மிளகு, துளசி கஷாயம் செய்து குடிக்க தொண்டை வலி, காய்ச்சல் விரைவில் குறையும். இருமல் சளி நிவாரணியாக இது பயன்பட்டு வருது. இந்த பனங்கற்கண்டை எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கலாம். பால், காஃபி, பாயாசம், பானகத்தில் சேர்க்கலாம். குழந்தைகளுக்கு பால் சேர்த்து குடிக்க கொடுக்கலாம். சித்த மருந்துகளில் கலக்கலாம். கோடை காலத்தில் எலுமிச்சை பானத்தை கூட கலந்து சாப்பிடலாம். இதில் என்னெல்லாம் பக்க விளைவுகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதிகமாக எடுத்தால் எடை கூடும். சர்க்கரை நோயாளிகள் அளவுக்கு மீறினால் பாதிப்பு ஏற்படும். சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும் அபாயம் உள்ளது.
குழந்தைகளுக்கு பல் சொத்தை ஏற்படும் அபாயம் உள்ளது. அதிக எடை இருக்கிறவங்க, கட்டுப்பாட்டில் இல்லாத சர்க்கரை நோயாளிகள், மிக குறைவான உடல் வெப்பம் உள்ளவர்கள்லாம் இதை தவிர்த்திடலாம். கற்கண்டன் பெயர் இருந்தாலும் குறைந்த அளவே இனிப்பு சுவையுடையது இந்த கற்கண்டு. சர்க்கரை நோயிலிருந்து தப்பிக்க உதவ மிகப்பெரிய துடுப்பு தான் இந்த பனங்கற்கண்டு. வாதம், பித்தத்தை நீக்குது. இதில் இருக்கும் இரும்புச்சத்து உடல் பித்தத்தை நீக்குது. நுரையீரலுக்கு காவலனாக திகழுது. அதனால தான் தொண்டை வலி, தொண்டை புண், இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு தயாரிக்கப்படும் மருந்துகளில் இந்த சேர்க்குறாங்க. இதால் ஜலதோஷத்திலிருந்து காசநோய் வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். சருமத்துக்கு உற்ற நண்பன்னும் இந்த பனங்கற்கண்டை சொல்கிறாங்க. பனங்கற்கண்டை வெறுமனே வாயில் போட்டுக்கொண்டு அதன் உமிழ்நீரை விழுங்கினாலே தொண்டை கரகரப்பு, சளியும் வெளியேறிவிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மருந்து இந்த பனங்கற்கண்டு. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இந்த பனங்கற்கண்டு வெயில் காலத்தில் அருமருந்தாக அனைவருக்கும் உதவக்கூடியது. நீர் சுருக்கு, வயிற்றுப்போக்குகளுக்கெல்லாம் இது தீர்வாக இருக்குது. சொறி, சிரங்கு போன்ற சரும நோய்களை அலறி ஓட செய்துவிடும். பற்களுக்கும் எலும்புகளுக்கும் வலு சேர்க்குது. ஈறுகளில் இரத்த கசிவை தடுக்குது. கருவுற்ற பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் இந்த பனங்கற்கண்டை சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை நீங்குது. அது மட்டும் இல்லை, கருவுற்ற பெண்களுக்கு ஏற்படும் சில கோளாறுகளையும் இந்த பனங்கற்கண்டு தீர்க்குது. பசும் பாலோட ஏலக்காய் சேர்த்து இந்த பனங்கற்கண்டையும் சேர்த்து சாப்பிட்டு வர வயிற்று புண்ணும் வாய் துர்நாற்றமும் நீங்கும். ஆண்களுக்கு இந்த பனங்கற்கண்டை இயற்கையின் வயக்ரா அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த பாலை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் விந்தணுக்கள் உற்பத்தி அதிகமாகும். இப்படிப்பட்ட பனங்கற்கண்டு நம்மளோட மரபு உணவு. இதை நம்ம தினசரி சிறிய அளவில் எடுத்தால் நம்ம உடல் ஆரோக்கியம் காக்கப்படும். ஆனால் அளவு மீறக்கூடாது, அளவோடு தான் எடுத்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் பார்க்கலாம். பை.